Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Soan papdi recipe வீட்டிலே ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சோன் பப்படினாலே நம்ம வீட்டில் செய்ய முடியாது, இது கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் எல்லாருக்குமே இருக்கும். எனக்குமே அப்படி இருந்தது. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது இவ்வளோ ஈஸியான ரெசிபி இத்தனை நாள் செய்யாமல் விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நல்லா பர்ஃபெக்டான Soan papdi வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் இதவே எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Jenny Cooks சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த சூப்பரான Soan papdi வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த மெஷினும் தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Soan papdi செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். அது கூட 1 கப் அளவுக்கு மைதா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப் வேணாலும் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற அளவு பாத்திரம் ஒரு டம்ளரோ அல்லது கிண்ணமோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1 கப் மைதா மாவு, அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேம் வச்சுட்டு அந்த மாவு வந்து கரிஞ்சிடக்கூடாது. அதேமாதிரி மாவு நல்லா உதிரியாக லைட்டாக நிறமாறணுன்னு எடுத்துடணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது வறுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இருக்கும். அந்த கட்டிகள் இல்லாமல் இருந்ததுனா தான் Soan papdi வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். கட்டிகள் இருந்ததுன்னா கைகள் வச்சோ அல்லது கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ மாவு சலிச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். இந்த பாகு தான் இந்த சோன் பப்படியில் ரொம்ப முக்கியமானது. இந்த மாவு கூட அந்தளவுக்கு பெருசு இல்லை, பாகு பதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1.5 கப் மாவு சேர்த்துருக்கோம், அதனால் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். கூடவே அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 3 பர்னர் உள்ள அடுப்பில் வந்து அந்த சின்னதாக நடுவில் இருக்கும் பாருங்கள், அந்த பர்னர் உள்ள அடுப்பில் நான் வச்சுருக்கேன். இதில் அனல் கம்மியாக தான் வரும். உங்ககிட்ட பெரிய பர்னராக இருந்ததுன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சோடனே ஒரு சின்ன லெமன், அரை லெமன் எடுத்துகிட்டு அதோட சாறு வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா பாகு வந்து நமக்கு ரெடியானவுடனே அந்த பாகு வந்து சர்க்கரையாக மாறிடும். அதனால் இந்த லெமன் ஜூஸ் விடும்போது அந்த சர்க்கரையாக மாறாமல் அப்படியே அந்த பாகு அப்படியே இருக்கும். அதனால லெமன் ஜூஸ் சேர்க்குறோம். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் கிட்ட நான் இந்த மாதிரி காய்ச்சிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாகு பதம் பார்க்கலாம்.
ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாகு விட்டு பாருங்கள். இது வந்து ஜவு மிட்டாய் மாதிரி அந்த பதம் இருக்கணும். பாருங்கள், இது விட்டோடனே கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு திரும்ப நான் இந்த மாதிரி விட்டு பார்க்குறேன். இந்த பாகு பதம் வந்து நமக்கே தெரியும். இப்போ பாருங்கள், இதுவுமே கரைஞ்சிருச்சு. நல்லா நுர வந்ததுக்கப்புறமா அந்த பாகு நம்ம அள்ளி ஊற்றும் போது கெட்டியாக வெயிட்டாக இருக்கும். அந்த சமயத்தில் நமக்கு பாகு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், பாகு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தண்ணியில் விட்டதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி பால் மாதிரி வரும். நம்ம ஜவு மிட்டாயெல்லாம் சாப்பிட்றோம் பாருங்கள், அந்த மாதிரி வரும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த பாகோட நிறம் பாருங்கள், லைட்டாக தேன் கலரில் இருக்கும். இப்போ இது ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஆயில் தடவி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஆற வைக்கலாம், அல்லது நான் ஸ்லாப்லேயே வந்து ஒரு ஆற வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் ஃபஸ்ட்டு ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். கீழே ஆயில் தடவாமல் நான் போட்டதுனால எனக்கு வந்து ஒட்டுது. கண்டிப்பாக நீங்கள் கீழே வந்து ஆயில் தடவிட்டு அல்லது பிளேட்லேயே ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. இல்லாட்டினா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக இந்த ஸ்லாப்லேருந்து நான் இந்த பாகை வந்து எடுத்துட்டேன். ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது. உங்கள் கைகளை வச்சு லைட்டாக இந்த மாதிரி இழுத்து இழுத்து மடக்கி விட்டுக்கோங்க. இது வந்து டார்க் கலராக இருக்கிறது வந்து லைட் கலராக மாறணும். பாருங்கள், லைட்டாக மாறுது. இந்த அளவு இருந்தால் போதும். கலர் மாறினோடனே இப்போ நம்ம வந்து Soan papdi செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரெடியான இந்த பாகை வந்து 2 முனைகளையும் ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற மாவை கீழே கொட்டிட்டு இப்போ Soan papdi செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது அந்த மாவில் இந்த ஜவு மிட்டாய் மாதிரி இருக்கிற பாகை வந்து இழுத்து இழுத்து விட்டு இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி பண்ணிவிட்டு ஒவ்வொரு டைமும் மாவு வந்து மேலே நல்லா தூவி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு லேயர் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாவு போகிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் இழுத்து விட்டு திருப்பும்போதும் கட்டாயம் அந்த மாவை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போவே நல்லா ஒரு பாதி அளவு வந்து Soan papdi வந்து தயாராகிடுச்சு. ரொம்ப சுலபமாக இது வந்து சாஃப்டாக இழுக்கிறதுக்கு வருங்க. கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி மடக்கி மடக்கி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு Soan papdi ரொம்ப அதிகமாக வரும். அதே மாதிரி உதிரியாக நல்லா வரும். இது கூட கட்டாயம் வந்து நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க அந்த பாகு கூட. அவ்வளோதான். இப்போ Soan papdi தயாராகிற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு.
இப்போ Soan papdi வந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ கடையில் கிடைக்கிற மாதிரியே இதை வந்து ஒரு வடிவத்துக்கு கொண்டு வரலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக இப்படி எடுத்து வச்சுட்டு உங்கள் கைகளில் மெதுவாக இப்படி கமுத்து விட்டிங்கன்னா சூப்பராக கடையில் கிடைக்கிற வடிவத்தில் நமக்கு கிடைக்கும். அல்லது ஏதோ ஒரு ட்ரேவில் நீங்கள் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக Soan papdi வந்து தயாராகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Soan papdi recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இதுக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.